வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இந்த இடம்தான் இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ளது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த இடம்தான் பாருங்க. இந்த மண் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ளது. பாருங்க, தார் ரோட்டிலிருந்து இந்த மண் சாலை பிரிகின்றது. இந்த மண் சாலை பார்த்தீங்கன்னா ஜல்லிலாம் வச்சுருக்காங்க. இதில் இன்னும் கொஞ்ச நாளில் தார் சாலை அமைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. பாருங்கள், இந்த இடம்தான். இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமார் 400 அடி பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பார்க்கறதுக்கு ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ளது. திருக்கழுக்குன்றத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த இடம் வீராபுரம் என்ற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், வேர்க்கடலை, தர்பூசணி, அனைத்து பயிர்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்ட இந்த நிலம் அமைந்துள்ளது. பாருங்க, எவ்வளோ ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம்லேண்ட் அமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு தென்னை மரம் தோப்பு இருக்குது பாருங்கள். இது மாதிரி கூட நம்ம இதில் வந்து நம்ம ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 20 அடியிலே தண்ணீர் வரக்கூடிய இடம்தான் இது. போர் போட்டிங்கன்னா 20 அடியிலே தண்ணீர் கிடைக்கும். இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதனுடைய எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட். ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 70,000. 1 ஏக்கர் 70 லட்சம். இது நெகோஷியபிள் தான், நம்ம குறைத்து பேசி வாங்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சென்டே 1 லட்சம், 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் விற்பனை செய்கிறாங்க. ஆனாலும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70,000 ரூபாய்க்கு இந்த இடம் கிடைக்கின்றது. நம்ம இன்னும் பேசி கம்மி பண்ணி வாங்கலாம்.
நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.